எந்த ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும்பாங்க. அந்த கதவு தான் ஆன்மீகத்தின் கதவாக இருக்கும். பிரம்மச்சாரி என்பதற்கு இதுதான் விளக்கமே தவிர திருமணம் ஆகாதவர்கள் பிரம்மச்சாரி அல்ல. இந்த பதினெட்டு சித்தர்களை இறுக பற்றி கொண்டால் அவர்களுடைய வாழ்வியல் நடைமுறைகள் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கும். அதாவது உண்மையே பேசி வந்தால், உண்மையாக செயல்பட்டு வந்தால், உண்மையாகவே மாறினால். சித்தர்கள் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை படித்தால் கண்ணீர் சிந்தவில்லை என்றால் அவன் மனிதனே அல்ல. ஒருவர் சமாதி ஆகிவிட்டால் அந்த சமாதிக்குள்ளே எல்லா புத்தகங்களையும் போட்டுருவாங்க.
arrowdivine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு JeevaSamadhi தொடர்பாகவும் சித்தர்கள் தொடர்பாகவும் நிறைய சந்தேகங்கள் நமக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கான எளிய முறையில் விளக்கங்களை கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறார் மூலிகை சித்தர் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
இப்போ வந்து அட்டமா சித்துக்கள் வந்து சித்தர்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து அவங்க எப்படி வந்து அந்த பயிற்சியை எடுத்துக்கிறாங்க? அதுவும் இல்லாம தான் வந்து சித்தர் தான் ஆக போறோம் அப்படின்றது அந்த ஞானம் அவங்களுக்கு எப்படி வருது? அந்த ஞானம் வந்து எந்த வழியில அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க? இப்போ ஒரு மனிதனா பிறந்த எனக்கு நான் என்னவா ஆக போறேன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கே என்னுடைய வாழ்நாள் பாதி கடந்துடுறேன். ஆனா அவங்க எப்படி வந்து நான் இப்படிதான் ஆக போறேன், நான் இதை தான் பண்ண போறேன்னு ரொம்ப ஷார்ப்பா அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
விட்டொழித்தோன் வினைகரைத்தோன் பற்றறுத்தோன் தொட்ட தகரம் தங்கமாகும். அது நீங்களும் அதை பண்ண முடியும். எப்படின்னா எல்லாவற்றையும் விட்டொழிக்கணும்.
எப்படி?
ஆனால் நீங்கள் அப்படியா உலகத்தின் மீது பற்று. இந்த சேரில் உட்காந்துட்டு இருக்கிறேன், எந்திரிச்சிடுறேன், இந்த சேர் என்னை விட்டுருது.
ம்.
அது போல அது மாதிரி வாழ பழகிக்கணும். குடும்பம் என்கின்ற பற்றில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், உட்கார்றோம், எந்திரிக்கிறோம், விடமாட்டேங்கிறது. ஒன்று தந்தையாக, தாயாக, அல்லது நமது பிள்ளையாக, கணவனாக நம்மளை அதிலிருந்து விடுபடவே முடியல. இதையெல்லாம் நம்ம சிந்திக்கிறதுக்குள்ளே வாழ்க்கை ஓடிடுது.
ஆமா.
அதனால் நாம் அதை பண்ண முடியல. எந்த ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும்பாங்க. அந்த கதவு தான் ஆன்மீகத்தின் கதவாக இருக்கும். இந்த சித்தர்களுக்கெல்லாம் எல்லாவற்றையும் விற்று விட்டு வந்துடுறாங்க. அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களை நம்ம என்னன்னு சொல்கிறோம்?
திருமணம் ஆகாதவர்களை.
திருமணம் ஆகவே இல்லைன்னா அவங்கள நம்ம என்னன்னு கூப்பிடுறோங்க? பிரம்மச்சாரி. இங்கே ஒரு கேள்வி வருது.
ம்.
அப்போ பிரம்மச்சாரின்னா ராமகிருஷ்ண பரம பரமஹம்சர் பிரம்மச்சாரி அல்லவா?
பஞ்சபூதங்களை படைத்தது கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம். அதைத்தான் அருள் பெரும் ஜோதின்னு vallalar சொல்றாரு.
ம்.
மூசா நபி நாரே தக்குபி அல்லாஹ் அக்பர் என்று சொல்றாருங்க. Thirumular ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்றாங்க. இந்த அருள் பெரும் ஜோதி ஏக இறை, சல்லல்லாஹு அல்லாஹு முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஏக இறைங்கிறாங்க. நம்ம திருவாரூர் திரு அழுக்கு சுவாமிகள் என்கின்ற சத்யேந்திர சித்தர் என்னன்னு சொல்றாருன்னா மகா பிரம்மம் என்று சொல்றாரு. எதை? இந்த ஐந்து பஞ்சபூதங்களை, நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்கின்ற இந்த பஞ்சபூதங்களை படைத்தது கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம். அந்த சொரூபத்தை மகா பிரம்மம்னு சொல்றாரு. பிரம்மம் என்றால் இறை, சூப்பர் நேச்சுரல் பவர்.
ம்.
அந்த பிரம்மம் ஆண் அல்ல, பெண் அல்ல, அலி அல்ல, எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம். எல்லா இடங்களும் நிறைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட பிரம்மத்தை பற்றிய நிலைதான் பிரம்மத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு பிரம்மத்தை பிடிச்சி உட்கார்ந்துருக்காங்க, பிரம்மத்தை பற்றிய நிலையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பிரம்மச்சாரி என்பதற்கு இதுதான் விளக்கமே தவிர திருமணம் ஆகாதவர்கள் பிரம்மச்சாரி அல்ல, திருமணம் ஆனவர்களும் பிரம்மச்சாரி இல்லை என்று சொல்ல முடியாது. பிரம்மத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு செய்வதறியாது பிரம்மமே உனக்கு முன்னால் தூசு என்று இல்லறத்திலே நல்லறம் கண்டு இறுதியிலே அந்த நிலையை பற்றி கொண்டு உட்கார்ந்திருந்தாலும் பிரம்மச்சாரி தான்.
ம்.
ஸோ அவர்களுக்கு இது சாத்தியம். வினைகரைத்தோன் விட்டொழித்தோன் பற்றறுத்தோன் தொட்ட தகரம் தங்கமாகும்.
ம்.
இந்த நிலைக்கு வர்றதும்னா முக்திக்கே ஒரு நிலை வேண்டும். சித்த இலக்கியம் அழகா சொல்லும், சித்தன்மார் பதினென்மர் சத்தியத்தின் வடிவமாவர், புலன் கடந்து அகம் தெளிந்து பூஜிப்போர் கருள் கொடுப்பார், மொழி கடந்த மோன நிலை. அதான் பேசாம உட்காந்துக்கிறது. இனி பிறவா முக்தி நிலை, இனி பிறவாமை தான் முக்தி நிலை.
ஆமா.
அதை வேற யாரும் கொடுத்துட முடியாது. இந்த பதினெட்டு சித்தர்களை இறுக பற்றி கொண்டால் அவர்களுடைய வாழ்வியல் நடைமுறைகள் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கும்.
ம்.
அப்போ இனி பிறவாத நிலை கிடைக்கும். அதுல கொஞ்சம் மேம்பட்ட நிலைதான் வினைகரைத்து விட்டொழித்து பற்றொருத்து வர முடியும். அப்ப அவங்க வந்து எல்லாத்தையும் சாதிக்க முடியும். இப்ப நம்ம உண்மையை பேசுறோம்னு வச்சுக்கோங்க, உண்மை பேசுதலே முடியாது. எல்லா நாளும் நம்ம உண்மை பேசுகிறோமா?
முடியாது.
அம்மா கிட்ட போய், அப்பா கிட்ட போய், நண்பர்கிட்ட போய், ஏன் லேட்டு இன்னைக்கு இதனால் லேட்டு, ஏதோ ஒரு கதையை சொல்லிடுறோம்.
ம். <clears throat>
அது பொய்.
ம்.
பொய் அதாவது உண்மை பேசுவதே சிரமம், உண்மையாக செயல்படுவது அதைவிட கஷ்டம், உண்மையாகவே மாறுவது அதை விட கஷ்டம். அப்பத்தான் சத்தியம் பிறக்கும். அந்த சத்தியம் பிறக்கிற போது இந்த வினை கரைத்தல், விட்டொழித்தல், பற்றறுத்தல் எல்லாமே தன்னை போல உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். நீங்களும் இந்த விடை இடைவிடாத இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டால், அதாவது உண்மையே பேசி வந்தால், உண்மையாக செயல்பட்டு வந்தால், உண்மையாகவே மாறினால் உங்களிடமும் இந்த சித்து பேசும். ஆக சித்த நிலை அடைவதற்கு பல தகுதிகள் இருக்குது. அதில் ஒரு சில தகுதிகள் இது. ஆசிரியர் ஆகணும்னா பிஎட் படிச்சுக்கலாம், டாக்டர் ஆகணும்னா எம்பிபிஎஸ் படிக்கலாம், வக்கீல் ஆகணும்னா பிஎல் படிக்கணும்.
ம். ம். ம்.
ஏதோ ஒவ்வொரு டிகிரி இருக்குது. சித்தன் ஆகிறதுக்கு தகுதி இதெல்லாம் எதுவும் படிக்க வேண்டியதில்லை.
ஆமா.
உண்மையாக மாறினால், உண்மையை பேசினால், உண்மையாக செயல்பட்டால் இந்த நிலையை அடைய முடியும்.
சரிங்க ஐயா. அ இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி. பதினெட்டு சித்தர்கள் சொல்றோம் இல்லைங்களா? பதினெட்டு சித்தர்கள் தான் ஆரம்ப காலத்து சித்தர்களா? இல்ல அவர்களுக்கும் முன்னாடி சித்தர்கள் இருந்திருக்காங்களா? ஏன்னா எடுத்ததுமே வந்துட்டு ஒருத்தரால வந்து தான் சித்தர் அப்படின்றத வந்து உணர முடியாது. ஆனா எப்படி ஒரு ஒரு சித்தரும் பதினெட்டு சித்தர்களுமே வந்துட்டு அடிப்படையில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதினெட்டு சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவர்களுக்கும் முன்னோர்கள் இருக்காங்களா இந்த விஷயத்துல? இந்த தியானம் பண்ணா இப்படி இருக்கலாம், முக்தி வேணும்னா இப்படி பண்ணலாம், சித்த விளையாட்டு செய்யணும்னா இப்படி இருக்கலாம். இந்த மாதிரியான வழிமுறைகளை அவங்களுக்கு யாரு உணர்த்தி இருப்பாங்க?
நம்மை போன்ற மனிதர்களால் சொல்லப்பட்டது தான் இது.
ம்.
சித்தர்கள் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவதாக வந்தவர் ஈசா நபி. முடியா விரிச்சு போட்டு ஜீசஸ்ன்னு சொல்றோம்.
ம்.
அவர் தன்னுடைய உடம்ப காமிச்சிட்டாரு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரமாவதாக தோன்றிய சித்தர் தான் சல்லல்லாஹு அல்லாஹு முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம். அவர் செய்த அந்த சின்ன சின்ன விஷயத்தை கூட கரெக்ட் பண்ணி தன்னுடைய உருவத்தை எங்கும் காட்டாது. ஒரு இடத்துல கூட நபிகள் இப்படி தான் இருப்பாருன்னு யாரும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனால் இந்த உலகத்தில் அதிகமாக உச்சரிக்கப்படும் வார்த்தையும் முகமது தான். முகமது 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 என்று பதினைந்து லட்சம் பேர் ஒரு நொடி பொழுதில் உச்சரிக்கிறார்கள்.
ம்.
வாழும் காலத்துல பல சித்துக்களை செய்து தான் சித்தர்கள் ஆவாங்க. ஆனா நபிகள் ஒரு சித்தும் கூட பண்ணல. ஆனா உலகமே அவருடைய பெயரை சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்வியல் நடைமுறையை இந்த உலகுக்கு கொடுத்தார். நல்ல ஒரு மனிதர் இந்த நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை படித்தால் கண்ணீர் சிந்தவில்லை என்றால் அவன் மனிதனே அல்ல. அவ்வளவு அற்புதமா இருக்கும், அவ்வளவு உருக்கமா இருக்கும், அவ்வளவு எளிமையா இருக்கும். அதனால தான் அவர் சத்தியத்தின் மறு அவதாரம்னு சொல்லுவாங்க.
ஸோ எல்லாருமே அப்படி ஆயிட முடியாது. நீங்கள் சொ கேட்கறது வந்து பதினெட்டு பேர் தான். அந்த பதினெட்டு பேரும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர்த்துல அடக்கம். அதனால தான் ராமதேவர், நந்திதேவர், மச்சமுனி, கமலமுனி, சுந்தரானந்தர், வான்மீகர், புலஸ்தியர், புன்னாக்கீசர், அகப்பேசித்தர், காகபுஜண்டர் நீண்டுகிட்டே போகுது. பதினெட்டு சித்தர்கள் இல்லாமல் நான் சொல்றது நீண்டுகிட்டே போகுது.
ம்.
ஆக சித்தர்களை பதினெட்டு என்று ஒரு கட்டத்திற்குள் அடைத்து விட முடியாது.
ம்.
முன்னரே நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. சிலருடைய செய்திகள் நமக்கு கிடைக்கவில்லை. ஒருவர் சமாதி ஆகிவிட்டால் அந்த சமாதிக்குள்ளே எல்லா புத்தகங்களையும் போட்டுருவாங்க.
அப்படியா?
ஒருத்தர் சமாதி ஆயிட்டாங்கன்னா அவர் எழுதின புத்தகத்தை எல்லாம் ஆற்றுல கொண்டே விட்டுருவாங்க, குளத்துல கொண்டே விட்டுருவாங்க. அந்த காலத்தில் அந்த மாதிரி பழக்க வழக்கம் இருந்தது. அதில் கிடைத்த சிறிய சிறிய ஓலைச்சுவடிகளை வைத்து கொண்டுதான் இவ்வளவு அதிசயங்களை நாம் பிரமிச்சு பார்க்கிறோம். எல்லாம் கிடைத்திருந்தால் இன்னும் தமிழ் சமுதாயம் எங்கேயோ சென்றிருக்கும்.
இப்போ வந்து அவங்களுடைய ஓலைச்சுவடிகள், புத்தகங்கள் எல்லாத்தையுமே ஏன் வந்து தண்ணியில விடணும்? எதுக்காக அதை வந்து மறைக்கணும்?
மறைக்கணும்னா இப்போ ஏதேனும் ஒரு ரகசியத்தை சொன்னால் அது பலிக்காது என்று புராண கதைகள் சொல்றாங்க. அதை நம்ம மக்கள் நம்பிடுறாங்க. சித்தர் பெருமகனார் மறைந்ததற்கு பிறகு அவரோடு சேர்ந்தெல்லாம் அடக்கம் பண்றது நம்ம மனுஷங்க தான்.
ம்.
சித்தர்கள் எதுவும் செய்யவில்லை. சித்தர்கள் ஒப்பற்ற அளவிட முடியாத ரகசியங்களை நமக்கு புத்தகங்களாகவும் ஓலைச்சுவடிகளாகவும் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நான் மறைந்த பிறகு இது தண்ணிக்குள்ள விடு, இதுக்குள்ள போடுன்னு எல்லாம் சொல்லலை. நம்ம மக்கள் அது அவரோட போகட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த செய்திகளை ஒருவர் சொல்லிக் கொடுத்தால் பலிக்காது என்ற ஒரு புராண கதையும் இருக்கிறது.
ம்.
மந்திரத்தை சொல்ல முடியாது, மந்திரத்தை ஏற்கனவே சொல்லப்பட்ட மந்திரங்கள் தான் இருக்கும், புதுசாக யாரும் மந்திரம் உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு அதெல்லாம் சொல்லி தரல. சொல்லி தந்தவன் சித்து போயிடுவான்னு சொல்றாங்க.
ம்.
இப்படியெல்லாம் புராண கதைகள் இன்றும் இருக்கிறது. இன்னைக்கும் என்னுடைய தகப்பனார் ஒரு ராஜயோகி. அவர் இறக்கிற போது நிறைய புத்தகங்களை வச்சிருந்தார். அவர் இறந்த உடனே நான் சின்ன பையன், எனக்கு அப்போ விவரம் தெரியாது. அவருடைய வாரிசு தான் நான். இன்னைக்கு அவர் அவர் கொடுத்த சிறு அணுவளவு செய்திகள் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, அவரிடம் எத்தனை செய்திகளை நான் கற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறேன். இந்த சமூக சமூகம் என்ன செய்தது, அவர் வைத்திருந்த புத்தகங்களை எல்லாம் ஆற்றில கொண்டு போய் விட்டுட்டாங்க.
ம்.
இது தொன்று தொட்டு நடந்து வருகிறது. எனக்கே நடந்த ஒன்று இது என்றால் மற்றவர்களிடம் சொல்ல வேண்டுமோ? அறியாத பருவத்தில் நான் கோட்டை விட்டு விட்டேன். அவர் இருக்கிற போது நிறைய பயிற்சிகளை எனக்கு கொடுத்தார். அவர் என்னை கொடுமைப்படுத்துகிறார் என்று தவறுதலாக சொல்லிவிட்டேன். இப்பொழுதுதான் அந்த ஏக்கம் எனக்கு புரிகிறது.
ஐயா, இதுவரைக்கும் வந்துட்டு நம்ம ஜீவ சமாதிகள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து சித்தர்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். சித்தர் வழிபாடு, JeevaSamadhi வழிபாடு, இப்படி எங்களுக்குள்ள இருந்த பல சந்தேகங்கள் வந்துட்டு உங்ககிட்ட கேட்டு நாங்க நிறையவுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படியெல்லாம் பண்ணலாம்னு விளக்கம் வந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. மேலும் எங்களுக்கு வந்து ஆன்மீகம் சம்பந்தமா இருக்க நிறைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் உங்ககிட்ட கேட்டு இந்த சேனல் வாயிலாக வந்து எங்களுடைய சந்தேகங்கள் வந்து தீர்த்துக்க போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க எங்களுக்கு கொடுத்த இந்த நேரத்திற்கும் இந்த விளக்கங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி அம்மா. வாழ்க வளர்க, உயர்க. பரிபூர்ணமான நல்வாழ்த்துக்கள்.
Thank you ஐயா. இதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமா எந்த கேள்விகள் இருந்தாலும் சரி, சித்தர்கள், JeevaSamadhi இந்த மாதிரி எப்பேற்பட்ட கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்தாலும் சரி, மறக்காம நம்ம arrowdivine சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கறதுக்காகவே நாங்க இங்க இருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா வெங்கடேசன்.